சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் என்னிடம் கேட்டிருந்தால் நயினார் நாகேந்திரன் பதில் சொல்லியுள்ளார். தமிழகத்துக்கு வருகை தந்த பிரதமர் மோடியை சந்திக்க விருப்பம் தெரிவித்து ops வெளிப்படையாகவே கடிதம் அனுப்பினார். ஆனால் திருச்சி விமான நிலையத்தில் எடப்பாடி பழனிசாமியின் வரவேற்பை பிரதமர் மோடி ஏற்றார். ஆனால் ops-க்கு வரவேற்பு அளிக்க கூட பிரதமர் அலுவலகம் அனுமதி வழங்கவில்லை என்பதால் அவருடைய ஆதரவாளர்கள் கடும் அதிருப்தி அடைந்தனர். குறிப்பாக பண்ருட்டி ராமச்சந்திரன் ops பாஜகவை விட்டுவிட வேண்டும் என்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ops வெளியேற வேண்டும் என்றும் வெளிப்படையாக கருத்து தெரிவித்தார். இந்த நிலையில் சங்கரன் கோயில் செய்தியாளரிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பிரதமரை சந்திக்க ops அனுமதி கேட்டது குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. குறிப்பாக அவர்கள் சந்திக்க அனுமதி கேட்டார்களா இல்லையா என்பது கூட எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்திருந்தால் நிச்சயம் பிரதமரை சந்திக்க அவருக்கும் நேரம் வாங்கி தந்திருப்பேன் என்று பதிலளித்துள்ளார். முன்னதாக செய்தியாளரிடம் பேசிய அண்ணாமலை, பிரதமரை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் நேரம் கேட்டிருந்தால் என்பது குறித்து எனக்கு தெரியாது. நாங்கள் அனைவருமே சாதாரணமான தொண்டர்கள்தான். யார் மீதும் அவர் அன்பை காட்டினாலும் அது தொண்டர்களுக்குத்தான். அது பற்றி எனக்கு தெரியாது என்று கூறியிருந்தார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.